கிளிநொச்சியில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போதே இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் இதனை தெரிவித்தார்.
தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த 3 ஜனாதிபதி தேர்தலிலையும் தேர்தலுக்கு மிக அண்மித்த நேரத்தில் தான் நாங்கள் எங்களுடைய வழிகாட்டலை மக்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த தடவை அது வித்தியாசமாக இருக்க வேணுமென்று எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஆனபடினால எல்லா வேட்பாளர்களும் தங்களோட தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டா பிறகு நாங்கள் அதை படித்து பார்த்து அவர்களோடு இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தி, ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் மக்களுக்கு உரிய நேரத்தில் எங்களோட வழிநடத்தலை கொடுப்போம். ஒரு தரம் அதுக்காக அவசரப்பட வேண்டிய தேவை இல்லை. அப்படியால் உடனடியாக இப்போ இருக்கிற பிரச்சனையில் முதல்ல பார்ப்போம். செப்டம்பர் 21ஆம் தேதி வார தேர்தல், செப்டம்பர் மாதம் பார்த்துக்கொள்வோம்.
தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழரசு கட்சி தொடர்ந்து மௌனம் சாதித்து வருகிறது.
மௌனம் சாதிக்கலையே. நாங்கள் அப்படியாக எங்களோட கட்சியிலிருந்து தன்னை தமிழ் பொது வேட்பாளராக அறிவித்தவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அவர்கிட்ட விளக்கம் கோரியிருக்கிறோம். அவரை கட்சி கூட்டங்கள் இதிலையும் கலந்து கொள்ளக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறோம். அதில் இருந்து செய்தி மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்க வேணும்.
அவர் தமிழரசு கட்சியாக போகவில்லை, அவர் தனியார் ஆளாக தான் போனவர். அதுக்காக தான் நாங்கள் விளக்கமும் கூட கோரியிருக்கிறோம். கடந்த மத்திய செயற்குழுவில் அவர் நீங்கள் போனது கட்சி யாப்புக்கு முரண். அதில் ஒரு இறுதி முடிவு வரையில் எந்த நிகழ்வுக்கும் அவர் அழைக்கிறே இல்லைன்னா சரிதானே. இப்போ நாங்கள் வலு கவனமாக தானே இருக்கிறோம். இப்போ தெற்கில் பாருங்க என்ன மாதிரி ஆக்களை பக்கண்டு கரைச்சி விட்றாங்க. இப்போ வேலுக்குமாரே என்ன நடந்தது? மனோகணேசன் நேற்று சொல்ல இன்றைய கரைச்சி விட்டார். நாங்கள் அப்படியா செய்கிறோம் இல்லையே. அதனபடியாக அவர் தமிழரசு கட்சி அல்ல, அவர் தமிழ் கட்சிக்காரன் தான் இருந்தவர். வேட்பாளராக கேட்குறார், அவ்வளோதான், எங்களுடைய ஆள் அல்ல, நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை.